சாமியே சரணமையப்பா. மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆனந்தமான கார்த்திகை முதல் நாள் அன்பு வணக்கங்கள். வருடந்தோறும் கார்த்திகை முதல் நாள் முதல் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து விரத முறைகளை சரியாக கடைபிடித்து சபரிமலை செல்லும் ஐயப்பன் அருளை பெறும் அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த குளிர்காலத்தில் கார்த்திகை மாதம் மாலை அணிந்து இரண்டு வேளையும் குளித்து ஐயன் அருளை பெறுவதற்காக இந்த விரத முறைகளை கடைபிடிப்பதே ஒரு ஆனந்தமான செயல். இந்த ஆன்மீக கடலில் மூழ்கி ஐயனின் அருளை பெறும் அந்த முத்தை பெறுவதற்கு கோடான கோடி மக்கள் வந்து ஆண்டுதோறும் சபரிமலை நோக்கி சென்று கொண்டு இருக்காங்க. இந்த ஐயப்ப விரதங்கிறது வந்து ஒரு சாதாரண இது கிடையாது. அது வந்து நம் உடலையும் ஆன்மாவையும் ஒரு நல்வழிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு விரத முறை தான் இந்த ஐயப்பனுடைய விரத முறை. இதை வந்து நீங்கள் ஒரு சில பேர் இதை வந்து ஒரு சீசனுக்கு ஏதாவது கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் இப்போ வந்து இந்த சீசனுக்கு சீசனு ஒவ்வொரு சாமிக்காக மாலை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சாமிக்கு மாலை, இந்த சாமிக்கு மாலை அப்படின்ட்டு. அது நல்லது தான், இருந்தாலும் அதெல்லாம் விட இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விரத முறை. இங்கே சிறு குழந்தையாக இந்த பூமியில் அவதாரம் எடுத்து நமக்கெல்லாம் ஒரு நல்வழி காட்ட பிறந்த ஒரு தெய்வம். இந்த மாலை போட்டு இந்த விரத முறைகளை கடைபிடிக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். அதாவது என்னென்னா, ஒவ்வொருத்தர் வந்து மாலை போட்டுருவீங்க. மாலை போட்டு நீங்கள் வந்து ஒரு சில தவறுகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. அதாவது மாலை போட்ட உடனே உங்கள்கிட்ட உள்ள கெட்ட பழக்கங்கள், தீய எண்ணங்களை வந்து அறவே ஒழித்து விட வேண்டும். அதான் ஐயப்பனுக்கு மிக முக்கியமான விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்த போதை வஸ்துக்கள், இந்த இங்கே இப்படி கசக்கிட்டு இப்படி வைக்கிறது, உள்ளுக்க தூக்கி வைப்பீங்கள்ல, இந்த தலைவாணி, இந்த பொடிகளெல்லாம், அந்த இதுகளெல்லாம் அறவே தவிர்த்துருங்க. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய தவறான செயல். ஏதோ இந்த 2 மாதத்துக்காண்டி இதெல்லாம் விட முடியுமா, வைக்க முடியுமான்னா, அப்படி நீங்கள் உங்களால் கட்டுப்படுத்த முடியாட்டி ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறதே தவிர்த்துடுங்க. ஏன்னா ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறது தூய எண்ணத்தோட நல்ல மனதோட உங்களை நல்வழிப்படுத்துவதற்காக தான். என்னை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா அந்த விரதத்துக்கு உண்டான பலனே கெட்டு போயிடும். அதாவது இது வந்து பிரம்மச்சாரிய விரதம். ஐயப்பனுக்கு இருக்க வேண்டிய விரதம் வந்து பிரம்மச்சாரிய விரதம். இது ஐம்புலன்களையும் அடக்கி நமது உள்ளமும் உடலும் ஆனந்தமாக இருப்பதற்காக இருக்கும் ஒரு விரதம். உங்கள் மனதிற்கு பயந்து நல்ல முறையில் விரதத்தை கடைபிடிங்க. இந்த போதை வஸ்துக்களை தவிர்த்து, இந்த புகையிலை, மது இதுகளெல்லாம் தவிர்த்து நல்ல மனிதனாக நீங்கள் பூமியில் பிறக்கும்போது எப்படி நல்ல மனிதனாக பிறக்கீங்களோ அதே போல் இந்த ஐயப்ப விரதத்தை கடைபிடிக்க தொடங்கும் போது அதை அப்படியே கடைசி வரை தொடர்ந்தால் உங்கள் மனதும் உடலும் ஆனந்தமாக இருக்கும். அதுதான் ஐயப்பனுக்கு உகந்த பக்தனாக நீங்கள் சரியான முறையில் விரத முறைகளை கடைபிடித்து கோவிலுக்கு செல்லும்போது அந்த தேங்காவில் ஐயனுக்கு நெய்யை அபிஷேகம் செய்வதற்காக அந்த தேங்காவில் நெய்யை ஊற்றி இருமுடி கட்டி அந்த 18 படியில் ஏறி ஐயனை காணும் பொழுது உங்களுக்குள் ஏற்படும் அந்த ஆனந்தத்தை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் உங்கள் உடலும் ஆத்மாவும் நல்ல முறையில் ஆனந்தம் அடைய வேண்டுமென்றால் ஐயப்பனுக்கு சரியான முறையில் விரத முறைகளை கடைபிடித்து ஆனந்தமாக நீங்கள் சென்று வர வேண்டும் என்று என்னுடைய அன்பு வேண்டுகோள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.